Glory be to God. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஓய்வு நாள் காலை வேளையிலேயும் ஆமென் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நாம் ஒவ்வொருவரும் செழித்திருக்கிறவர்களாக மாற வேண்டும். ஒரு செழிப்பான அனுபவத்தை நமக்கு தர நம்முடைய தேவன் வல்லவராகவே இருக்கிறார். ஆனால் ஒரு மரம் அல்லாவிட்டால் ஒரு செடி, ஒரு கொடி செழிக்க வேண்டும் என்றால் அதை நட்டதான இடத்திலே அது உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். அந்த நிலத்திலே அது நிலைத்திருந்து அந்த நிலத்தினுடைய வளமும் அந்த வெள்ளத்தினுடைய அந்த அமேன் ஸ்தோத்திரம் வளங்களும் அமேன் ஸ்தோத்திரம் சூரிய ஒளியும் எல்லாம் கிடைக்கும்போது அந்த மரமானாலும் செடியானாலும் கொடியானாலும் செழிக்கும். ஆமென். நம்மை கர்த்தர் எங்கே நட்டிருக்கிறார்? நாம் எங்கே நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாம் எங்கே நின்று செழிக்கிறோம்? ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். வாசிப்போம் தொண்ணூற்றி இரண்டாம் சங்கீதம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம். அந்த தொண்ணூற்றி ரெண்டாம் சங்கீதத்தை குறித்து நான் வாசிக்கிற அது ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம். ஆம், இந்த ஓய்வு நாளிலே அதே சங்கீதத்திலிருந்து தொண்ணூற்றி மூ இரண்டாம் சங்கீதம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிப்போம். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிராகாரங்களில் செழித்திருப்பார்கள். ஆம், ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சபையோடு சேர்த்து கொண்டிருந்தார் என்று அப்போஸ்தலர்களுடைய நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் கடைசி பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய ஜனத்தின் கூட்டத்தை நாம் சபை என்று சொல்கிறோம். ஆமென். தேவனுடைய ஆலயத்திலே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களும், தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் அந்த சபையிலே நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நாம் எங்கே நாட்டப்பட்டிருக்கிறோமோ அங்கே நாம் செழித்திருக்கிறோமா? இன்றைக்கு அநேகர் சபையிலே நாட்டப்பட்டிருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் அவர்கள் அங்கே செழிக்கிறதில்லை. கொஞ்ச நாள் செழித்திருந்தாங்க, இப்போ வந்து உலர்ந்து போயிருக்கிறாங்க. இப்போ எங்கே செழிக்கிறாங்க தெரியுமா? சபைக்கு வெளியே அவங்க எல்லா காரியத்திலேயும் செழித்திருக்காங்க. ஆனால் அவர்கள் நாட்டப்பட்டிருக்கிறது ஆலயத்துக்குள்ளே, செழித்திருக்கிறது வேற இடத்துல. ஹல்லேலூயா. அப்படி நின்றால் ஆமென் ஸ்தோத்திரம், நாட்டப்பட்ட இடத்திலே நின்று செழித்தால் அது என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். வெளியே எங்கேயாவது ஆங்காங்கே திடீரென செழித்து வளர்ந்தால் வளர்ந்தால் அது வந்து நிச்சயமாகவே உலர்ந்து போகும். ஆமென். நாம் எங்கே செழிக்க வேண்டுமோ தேவனுடைய ஆலயத்தில் நம்மை நாட்டப்பட்டிருக்கிறதுனால அங்கே நாம் செழித்திருக்க வேண்டும். ஆமென்.
தேவசனமாகிய மன்னாவை புசித்து, பரிசுத்தாவியின் அபிஷேகமாகிய தண்ணீரை குடித்து, ஒவ்வொரு நாளும் கேட்கிற வசனங்கள், ஆலோசனைகள் ஆகிய ஆமென் தீர்க்க தரிசனங்கள், ஆமென் ஸ்தோத்திரம், எல்லா காரியங்களையும் நாம் புசித்து, ஹல்லேலூயா, அனுபவித்து நாம் ஆலயத்திற்குள்ளே தெய்வ சமூகத்தில் நாம் செழித்திருக்க வேண்டும். அந்த செழிப்போடு கூட நாம் நம்முடைய வீடுகளில் இருக்கும்போது நாம் நிச்சயமாகவே செழித்திருக்கிற ஒரு அனுபவத்திற்கு நாம் கடந்து வருவோம். அது என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறதா இருக்கும். ஹல்லேலூயா. அந்த செழிப்பு எப்படி தெரியுமா? பன்னிரெண்டாம் வசனம், நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். பனை சீக்கிரம் செழிக்காது. பனை அது வளர நிறைய டைம் எடுக்கும். அது எவ்வளவு உயர போனாலும் அதனுடைய வேர் கீழே இறங்கிக்கொண்டே இருக்கும். அது எவ்வளவு உயர போனாலும் அது உலர்ந்து போகாது. ஏன் தெரியுமா? எவ்வளவு உயர போனாலும் அதனோட வேர் கீழே இறங்கி இறங்கி அந்த ஆழத்தில் உள்ள தண்ணீரை அப்படியே எடுத்து அது அந்த உயரமான இடத்திற்கு கொடுக்கும். அதனால் எந்த வெயில் காலத்துலேயும் பனை வந்து செழித்து நிற்கும். அவன் காலா காலங்களாக அது நிற்கும். மற்ற மரங்களெல்லாம் உணங்கி போகும்போது கூட, உலர்ந்து போகும்போது கூட, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், பனை மரம் செழித்து நிற்கும். ஹல்லேலூயா. கர்த்தரே தேவன் நம்மை அப்படித்தான் நட்டிருக்கிறார். ஆனால் பல நேரங்களில் நாம் எப்படி இருக்கிறோம் தெரியுமா? அதனுடைய ஏழாவது வசனத்திலே, ஆறு ஏழு வசனங்களை, மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான். அநேகர் அதை அறியாதே போகிறார்கள். அறிந்தவர்கள் இப்போது அறியாமல் இருக்கிறார்கள். தேவன் யார் என்றும், தேவன் எப்படிப்பட்டவர் என்றும், தேவன் எப்படி ரட்சித்தார் என்றும், ஆமென் ஸ்தோத்திரம், தேவன் ஆலயத்திற்குள்ளே எதற்காக வைத்திருக்கிறார் என்றும் அறிந்தவர்கள் இப்போது உணராமல் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்களா? ஏழாம் வசனத்திலே, துன்மார்க்கர் புல்லை போல தழைத்து, செழித்து கிடையாது, தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அது அவர்கள் என்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும். துன்மார்க்கர் அக்கிரம தேவனை விட்டு அகன்று போகிற யாவரும், அது விசுவாசிகளானாலும் அவிசுவாசிகளானாலும் அவர்கள் துன்மார்க்கர் தான், அவர்கள் அக்கிரமக்காரர் தான். வெளியே எல்லாருக்கும் நல்ல மனுஷராக இருப்பாங்க. ஆனால் தேவனை விட்டு அகன்று போகிற யாரானாலும் தேவனுக்கு முன்பாக அவர்கள் துன்மார்க்கர், தேவனுக்கு முன்பாக அவர் அக்-, அவர்கள் அக்கிரமக்காரர். அவர்கள் வெளியே எவ்வளவு செழித்தாலும் தழைத்தாலும் எப்படி தெரியுமா? புல்லை போல. புல்லு சீக்கிரம் தழைக்கும், செழிக்கும். ஆனால் திடீரென என்றென்றைக்குமாக அது இருந்த இடமே இல்லாத, நம்ம தெரியாத மட்டும் அது வந்து அழிந்து போகும். ஹல்லேலூயா. ஆனால் நாம் உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த அறிவை நாம் அறிந்து போகக்கூடாது. கர்த்தர் நம்மை எங்கே நாட்டி வைத்திருக்கிறார் அதே இடத்துல நாம் செழித்திருக்கிறோம் என்றால் நாம் பனையை போல செழித்தோங்கி வளருவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த கிருபையை நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாட்களிலே அதை உணர்ந்து கொண்டு இன்னும் அதிகம் ஆலயத்திலே செல்லும்போது சோம்பேறித்தனமாக இருக்காமல், நிர்விசாரமாக இருக்காமல், ஹல்லேலூயா, கர்த்தர் நம்மை இந்த இடத்துல நட்டிருக்கிறார். இங்கே உள்ள செழிப்பு தான் நம்மை செழிப்பான வாழ்க்கையிலே கொண்டு போகும் என்ற உணர்வோடு கூட வசனத்தை கைக்கொள்வோமாக. பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நிரம்பி அவரை ஆராதிப்போமாக. அதிக அதிகமாக தேவனோடு கிட்டி சேருவோமாக. அந்த மகிமையை அனுபவிப்போமாக. அந்த பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவோமாக. நிச்சயமாகவே ஒரு செழிப்பான வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தருவார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த ஓய்வு நாள் காலை வேளையிலும் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நாங்கள் உலக பிரகாரமாக எவ்வளவு செழித்திருந்தாலும் அதை புல்லை போலவே என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஆனால் நீர் நாட்டப்பட்டிருக்கிற உம்முடைய ஆலயத்தில் நாங்கள் செழித்தோங்கி வளர அப்பா எங்களை முற்றிலுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு நீதியை தேடுங்கள் வசனத்தின்படி முதலாவது ஆவிக்குரிய காரியங்களை நாங்கள் செழித்து வளரணும் கர்த்தாவே. அந்த செழிப்பு கர்த்தா மற்ற காரியங்களிலேயும் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரும் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம் கர்த்தாவே. நிச்சயமாகவே முடி ஒன்றும் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வசனத்தின்படியே கர்த்தர் அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களால் நிரப்புங்க. சம்பூர்ணமாக தாழ்த்துகிறோம். செழிப்பான ஒரு வாழ்க்கை அந்த கட்டளையிட்ட கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். May God bless you all.